கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் இன்றைய நாளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் மிக பெரும் பரபரப்பை நாட்டில் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று காலை புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திலே Ganemulla Sanjeewa என்று அழைக்கப்படுகின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்த மிக முக்கியமான ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். துப்பாக்கிச்சூட்டு காயங்களோடு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளையில் அவர் இறந்திருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. Ganemulla Sanjeewa பல்வேறு திட்டமிட்ட குற்றச் செயல்களோடு தொடர்பட்டவர் என்ற அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட வேளையில் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். நீதிமன்ற விசாரணைகளுக்காக இன்று புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு அவர் அழைத்து வரப்பட்டிருந்தார். இதேவேளையிலே வெளியாகி இருக்கின்ற சிசிடிவி காணொலிகள் மூலமாக இவரை சுட்டுக் கொலை செய்த சந்தேக நபர் சட்டத்தரணியை போன்ற தோற்றம் கொண்டவராக ஆடை அணிந்திருந்தார் என்று சொல்லி தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. போலீசார் குறித்த நபரை தேடுவதில் இப்பொழுது விசாரணைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ரிவால்வர் ரக கைத்துப்பாக்கியும் கொலை நடந்த இடத்திலிருந்து போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. Ganemulla சஞ்சீவவின் இந்த கொலை இன்றைய நாளில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை காலமாக நீதிமன்ற வளாகத்திலே பல்வேறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றாலும் நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து ஒருவர் கொல்லப்பட்ட முதலாவது சம்பவமாக இது பதிவாகி இருக்கின்றது. இந்த ஆண்டு பிறந்ததிலிருந்து இதுவரை இடம்பெற்ற இருபத்தோராவது துப்பாக்கிச்சூடு சம்பவமாகவும் அதில் கொல்லப்பட்ட பதினெட்டாவது நபராகவும் Ganemulla Sanjeewa பதிவாகி இருக்கின்றார். கடந்த சில மாதங்களாக நாட்டிலே பல்வேறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி வருவதை பற்றி செய்திகள் வாயிலாக நாங்கள் அறிந்து வருகிறோம். இனம் தெரியாதவர்கள் மேற்கொள்ளுகின்ற துப்பாக்கிச்சூடுகள், மோட்டார் சைக்கிளில் வருகை தந்து பட்டப்பகல் வேளையில் கூட துப்பாக்கிச் சூடுகளை நடத்திவிட்டு இலகுவாக தப்பிச் செல்வது, இப்படியான அண்மைக்கால சம்பவங்களின் மிக பரபரப்பான விடயமாக இன்றைய நாளில் நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் இலகுவாக யாரும் பயணிக்க முடியாது. பாதுகாப்பு சோதனைகளை கடந்தே அவர்கள் உள்ளே செல்ல வேண்டியிருக்கும். தகுந்த காரணங்கள் இல்லாமல் யாரும் நீதிமன்றத்துக்குள் செல்ல முடியாது என்பதும் இன்றைய நாளில் சட்டத்தரணியின் உடை அணிந்து இவர் வருகை தந்ததும் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இப்பொழுது எழுப்பப்பட்டு வருவதை இந்த சம்பவம் மீண்டும் எடுத்து காட்டியிருக்கிறது.